நான் உங்கள் வழக்கறிஞர் முத்துக்குமார். இப்போ குடும்பத்தில் ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்களோட வாரிசுகள் வந்து வாரிசு சான்றிதழ் வாங்கணும். வாரிசு சான்றிதழ் எது எதுக்கெல்லாம் பயன்படுது? ஒரு சொத்தை விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ, வழக்குகளில் வழக்குகளை சந்திப்பதற்கோ எதிர்கொள்வதற்கோ, இல்லை கடன் நடைபெறுவதற்கோ கடனை வாங்குவதற்கோ இந்த மாதிரி வாரிசு சான்றிதழ் வந்து தேவைப்படுது. அப்போ இந்த வா தா வாரிசு சான்றிதழை யார்கிட்ட அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியா தாசில்தார் வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ ஒரு குடும்பம் வந்து ஒரு பத்து வருஷமாக ஒரு ஊரில் குடியிருக்கு, இன்னொரு ஊருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது, பஞ்சாயத்து பஞ்சம் முளைக்கிறதுக்காண்டி ஒரு ஊருக்கு வராங்க, இல்லை தொழில் ரீதியாக அந்த ஊருக்கு வராங்க, இல்லை ஒரு சொந்த வீடு கட்டி அங்கே கூட வரலாம். அப்போ இந்த பத்து வருஷம் இருந்த ஊரில் வாங்க முடியுமா, இல்லை வாரிசு சான்றிதழ் வந்து இப்போ இந்த ஒரு வருஷ காலமாக குடியிருக்கிற ஊரில் வாங்கலாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வருஷம் குடியிருக்கீங்களா கடைசியாக அந்த ஊரில் நீங்கள் வாரிசு சான்றிதழ் வாங்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாத காலங்கள் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு ஏரியாவில் குடியிருந்து ஆறு மாதம் ஆகணும். ஆறு